அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள்ல முருகப்பெருமானை தவறாம வழிபாடு செய்யுங்க. ஆவணி மாதத்தின் கடைசி நாளில் செவ்வாய்க்கிழமை. நாளை புரட்டாசி. புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். புரட்டாசி மகாலய அமாவாசை நாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க முன்வாருங்கள். அதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை என்பது கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எப்படி மைத்ரேய முகூர்த்தம், சோடசக்கலை நேரம் இதெல்லாம் நம்ம நினைச்சதை நடத்தி கொடுக்கும், கடனை தீர்த்து கொடுக்குமோ அதை போலவே செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் என்பது எப்பேற்பட்ட கடனையும் நிச்சயமாக தீர்த்து கொடுக்கும். செவ்வாய் ஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. அதிலும் குறிப்பாக மதியம் வரக்கூடிய ஒன்று டு ரெண்டு நீங்கள் யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்ககிட்ட போய் ஒரு பத்து ரூபாயாவது கடனை திருப்பி கொடுத்து பாருங்க. சீக்கிரமா கடனை அடைக்கிறதுக்காக சூழல் உங்களுக்கு நிச்சயமா உண்டாகும். இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல முருகன் கோவில் இருந்தது அப்படின்னா இந்த இரண்டு பொருளை முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. முருகனுக்கு அபிஷேகம் ரொம்ப பிடிச்சது. அதுலயும் குறிப்பா இந்த இரண்டு பொருளை ஆவணி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில நீங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா பல அற்புதங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில உண்டாகும். குழந்தை தெய்வமான இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக ஈடேறும். உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நீங்கும். இந்த நாளில் நீங்க வாங்கி கொடுக்க வேண்டிய இந்த அற்புதமான ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தனமும் பன்னீரும். சந்தனமும் பன்னீரும் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. அப்படி முடியாதவங்க வாங்கி உங்க வீட்டுல வேல் அல்லது முருகனுடைய சிலை வைத்திருந்தீங்கன்னா அதற்கு தவறாம அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணக்கூடிய நேரமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரமாக இருந்தால் ரொம்ப சிறப்புங்க. இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள், தவற விடாதீங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். குரூப்லையும் எங்களோடு இணைந்து அடிக்கடி ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.